ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு நபரோட அப்பா பெரிய கோடீஸ்வரருங்கிறதுனால சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து வந்து விஷ் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. பையன் கொஞ்சம் கர்வத்தோடையே உட்காந்துருந்துருக்கிறான். தூரத்தில் ஒரு பொண்ணு மட்டும் இதை எதையுமே கேர் பண்ணிக்காமல் உட்காந்துருந்துருக்காங்க. அந்த பையனும் அடிக்க ஒரு தடவை அந்த பொண்ணை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரல. உடனே அந்த பையன் தன்னோட பவரை காட்டணுங்கிறதுக்காக எந்திரிச்சு பேரரை கூப்பிட்டு, இங்கே சாப்பிட்டுட்டு இருக்க எல்லாருக்கும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ட்ரிங்க் இருக்கோ அது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருங்க, அந்த பொண்ணை தவிர அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அந்த பொண்ணு ஃபோன் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஃபோனை எடுத்துகிட்டு thank you சொல்லிவிட்டு மறுபடியும் ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த பையனுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. மறுபடியும் அந்த பையன் பேரரை கூப்பிட்டு, இங்கே இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்க அத்தனை பேருக்கும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பிரியாணியோ அதை என் செலவில் ஃப்ரீயாக கொடுத்துருங்க, அந்த பொண்ணை தவிரன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணும் திரும்பவும் அந்த பையனை பார்த்து thank you சொல்லிவிட்டு மறுபடியும் ஃபோன் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பையனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகி வெயிட்டரை கூப்பிட்டு, இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு என்னோடய செலவில் இங்கே என்னென்ன ஃபுட்டு ஸ்பெஷலாக இருக்கோ அது எல்லாமே வீட்டுக்கு கொடுத்து அனுப்புங்க, அந்த பொண்ணை தவிரன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு மறுபடியும் இந்த பையனை பார்த்து thank you சொல்லிவிட்டு ஃபோன் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பில்லெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வெயிட்டர் வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட அந்த பையன் கேட்டிருக்கான், யார் இவங்க, எதுக்கு எடுத்தாலும் thank you தேங்க்யூன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க, சரியான லூஸாக இருக்குமோ அப்படின்னு கேட்டிருக்கான். சார், அவங்க தான் சார் இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரு அப்படின்னு வெயிட்டர் சொல்லியிருக்கான். இப்போ தான் எனக்கு தெரிய வந்திருக்கு, இவ்வளோ நேரம் நம்ம சுவத்தில் முட்டிக்கிட்டு செவருக்கு வலிக்குமான்னு பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதாவது அவமானப்படுத்துகிறோங்கிறத நினச்சிக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத அவனுக்கு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ஒருத்தரை அவமானப்படுத்தணுங்கிற ஒரு உள்நோக்கத்தோட யார் எந்த செயலை செஞ்சாலும் செஞ்சவங்களுக்கோட அவமானம் கண்டிப்பாக திரும்பி வரும். இதைத்தான் வள்ளுவர் பிறருக்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா தாமே பிற்பகல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் யாராவது ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்த முயற்சி பண்ணாங்கன்னா சின்ன புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்துட்டு வாங்க. காலம் தன் கடமையை செவ்வனே செய்யும். இளநீரில் கடல் பாசி செஞ்சு சில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். என்னென்ன சேர்த்துருக்கேன், எப்படி செஞ்சுருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான ஸ்டோரியோடையும் சூப்பரான வீடியோவோடையும் சந்திக்கிறேன். Thank you.